Udayalur கிராமம் பார்ட் 1 வீடியோ 2 டேஸ் முன்னாடி அப்லோட் பண்ணிருக்கோம் dhoolkappu kitchen இல். அதை போய் கண்டிப்பாக பாருங்க. அதில் உடையாளூரோட overview, Kailasanathar temple, Perumal temple, Paal Kulathu Amman கோவில் எல்லாம் அதில் போட்டிருக்கோம். இது உடையாளூர் கிராமத்தோட பார்ட் 2 வீடியோ. இதில் Selva Maha Kali Amman கோவில், ராஜராஜ சோழனோட நினைவு மண்டபம், உடையாளூர் அக்ரஹாரங்களோட பியூட்டி இதெல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. தயவு செய்து பொறுமையாக பாருங்க. உடையாளூர் பெருமாள் கோவில் பார்த்தாச்சு. அடுத்தது Selva Maha Kali Amman கோவில். 2 January morning 10 o'clock. Udayalur உள்ள வரத்தையே ஒரு விநாயகர் கோவில் இருக்குது பாருங்க. இது கண்டிப்பாக மினி டவுன் தான், சந்தேகமே இல்லை. Selva Maha Kali Amman கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ Selva Maha Kali Amman, Paal Kulathu Amman ரெண்டு பேரோட ஸ்தல புராணத்தையும் பார்ப்போம். இந்த காளிக்கு ரெண்டு சில பேர் உண்டு. ஒன்று செல்லம்மா காளி, இன்னொன்று தில்லை காளி. அஷ்ட காளிகளில் இந்த காளியும் ஒன்று. உடையாளூர் வடக்கு திசையில் ஒரு எல்லை தெய்வம் இருந்தது. அதுக்கு ஒரு கோவிலும் இருந்தது. ஒரு காலத்தில் தில்லையில், அதாவது சிதம்பரத்தில் நடராஜரோட சிவகாமி அம்மன் கோச்சிண்டு சிதம்பரத்துலேருந்து கிளம்பி உடையாளூர் வந்து தரோம். இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபைட்டு எல்லா லெவல்லையும் உண்டு போல் இருக்கு. சிவகாமி அம்மன் வடக்கு திசையிலேருந்து உடையாளூருக்கு வந்துட்டா. இந்த எல்லை தெய்வத்தோட கோயிலை பார்த்தா உள்ளே போயிட்டு எல்லை தெய்வத்துக்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டு, நான் இங்கே கொஞ்ச நாள் தங்கிக்கிறேன் அப்படின்னு. சிவகாமி அம்மனுக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. நான் இனிமேல் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்னு அந்த எல்லை தெய்வத்துக்கிட்ட சொல்லிடுறான். இந்த எல்லை தெய்வம் ரொம்ப சாது போல் இருக்கு. சரி, சிவகாமி அம்மன் இடத்த காலி பண்ணலையா, நான் காலி பண்ணிட்டு போகிறேன்ட்டு அப்படியே தெற்க போய் அங்கே ஒரு குளம் இருந்தது, பால் குளம். அதுக்கு முன்னாடி ஒரு கோயிலை கட்டின்னு உட்காந்துட்டா. அதனால் உடையாளூரோட எல்லை தெய்வத்துக்கு Paal Kulathu Amman பேர் வந்துடுச்சு. Selva Maha Kali Amman, செல்லம்மா காளி, தில்லை காளி. அதனால் இந்த எல்லை தெய்வத்துக்கு Paal Kulathu Amman, Paal Kulathi Amman அப்படின்னு பேர் வந்துடுத்து. செல்வ மகாகாளியம்மனை பாருங்கள். 8 கைகள். வலது கையில் சூலம், கிளி, உடுக்கை, கத்தி இதெல்லாம் வச்சுருப்பா. இடது கையில் அக்னி சட்டி, கேடயம், மணி, கபாலம், தலையில் பாம்பு. திருமண தடை நீங்கள் குழந்தை பாக்கியம் பெற இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வரலாம். ஆதி பராசக்தின்னு நினைக்கிறேன். பாலகணபதி மகாகாளியம்மனோட லெஃப்டில் இருக்கிறது உள் பிரகாரத்தில். பைரவர்னு நினைக்கிறேன், கால பைரவர். வெளிப்பிரகாரம் மிகப்பெரிய ஆலமரம். எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, எவ்வளோ அகலம்.
ஆலமரமான ஆலமரமாக இல்லை. கோவில் விமானம். கோவில் சின்ன கோவில் தான், ஒரு 6 ஏக்கர் தான் இருக்கும். மதுரை வீரன்,
எல்லை தெய்வம். ஆலமரத்துக்கு பின்னாடி பாவாடை ராயர்,
பைரவர். ஹலோ.
Selva Maha Kali Amman கோவிலேருந்து இப்போ மாமன்னன் ராஜராஜ சோழனோட நினைவிடத்துக்கு போயின்னு இருக்கோம். அருள்மொழிவர்மன் 985லேருந்து 1014 மட்டும் ஆட்சி புரிந்தார். உள்ளே போகிற வழி ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்கும்.
தமிழ்நாட்டிலே ஆர்கியூபிளி த மைட்டியஸ்ட் கிங்கு. அவ்வளவு ரிச் ஒரு சரித்திரம், அவ்வளவு நல்ல ஒரு சக்கரவர்த்தி ராஜராஜ சோழன். தெற்கு ஆசியாவையே ஆண்டார். அவர் வந்து கடாரம் மட்டும் போயிருக்கார், கடல் கடந்து போய் நிறைய நாடுகளையும் வின் பண்ணிட்டு வந்திருக்கார்.
அருள்மொழிவர்மன், சிவபாத சேகரன், பொன்னியின் செல்வன், ராஜராஜன்.
இதுதான் ராஜராஜ சோழனோட சமாதி. ஹிஸ்ட்ரின்னா அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி இந்த இடத்துக்கு. பெர்ஹாப்ஸ் தமிழ்நாட்டிலே ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம்.
இந்த கிராமத்துக்கு பேர் சிவபாதசேகர மங்கலம். இதுதான் Udayalur.
இப்படியே ருத்ராட்சம், அத்தனையுமே ருத்ராட்சம். தமிழ்நாடோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹெரிட்டேஜாக இருக்கணும். ஆனால் இது இன்னும் டிஸ்பியூட்டில் இருக்குது. இதுதான் ரியல் சமாதியாக இல்லையாங்கிறது கன்க்ளூசிவாக ப்ரூவ் ஆகலை. ப்ரூவ் ஆச்சுன்னா கண்டிப்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட் இங்கே வந்து ஒரு பெரிய கோவிலே கட்டிடும். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு பிரியமான ஒரு மகாராஜா. இவரை போல் ஒரு மகாராஜாவே கிடையாது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டோட பொக்கிஷம். டிஸ்பியூட்டில் இருக்கிறதுனால கவர்மெண்ட் வந்து இன்னும் இதை டேக் ஓவர் பண்ணலை.
ராஜராஜ சோழன்னாலே சிவன், சிவன்னாலே ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். ராஜேந்திர சோழன் அதுக்கு அடுத்தது கங்கை கொண்ட சோழபுரம் கட்டினார். மூணாவதாக குலோத்துங்க சோழன் திருபுவனத்தில் சரபேஸ்வரர் டெம்பிள், கெம்பகேஸ்வரர் டெம்பிளை கட்டினார். இரண்டாம் ராஜராஜ சோழன் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயிலை கட்டினார்.
இந்த சிவலிங்கம் தான் மிஸ்டர் ஜெயராமன் ஒருத்தரோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியில் அவள் உழுதுன்றிருக்கத்தே கிடைச்ச சிவலிங்கம். இங்கே ஏன் சிவலிங்கம் இருக்குன்னு தோண்டி பார்த்தானாக்க இது வந்து ஒரு பள்ளிப்பாடை அப்படின்னு ஒரு ரிசர்ச் வந்தது. அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்கள் ராணிகள் இறந்து போனாக்கா அவளோட சாம்பலை புதைச்சிவிட்டு
அந்த இடத்துல ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுவாள். இதுக்கு பேர் பள்ளிப்பாடை.
அந்த Paal Kulathu Amman கோவிலில் இருக்கிற கல்வெட்டுப்படி பார்த்தா ராஜராஜ சோழர் அமரரான இடத்துலேருந்து அந்த கல்வெட்டை கொண்டு வந்து இங்கே வச்சு
ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி இங்கே ஒரு பள்ளிப்பாடை அமைச்சிருக்கா.
அந்த பள்ளிப்பாடையோட சிவலிங்கம் தான் இதுன்னு ஒரு ரிசர்ச் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் அது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டுருக்கு. இதுதான் இந்த பள்ளிப்பாடை. அது மேலே ஒரு சமாதியை கட்டியிருக்கா. வாசுகி ஃபுல்லாக ருத்ராட்சம். என்ன சிவனுக்கு உகந்தது ருத்ராட்சம், ராஜராஜ சோழன்னா சிவன். இவர் தான் மிஸ்டர் ஜெயராமன். இவரோட வயலில் தான் அந்த சிவலிங்கம் கிடச்சிது. அடுத்தது உடையாளூர் அக்ரஹாரத்துக்குள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிப்போம். அதுக்கப்புறமா பழைய அறை, Udayalur ஸ்கூல், Udayalur Agraharam. Udayalur அக்ரஹாரம்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது வடிவேலு சார், மறக்க முடியாத ஒரு கேரக்டர் பிச்சுமணின்னு அரசு படத்தில் சரத்குமாரோட கலக்குவார், அந்த அக்ரஹாரம் தான் இது. இது ஒத்தத்தெரு அக்ரஹாரம். அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ரைட்டில் இருக்கிறது வடக்கு ஒத்தத்தெரு. இதுக்கு பேரலாக இருக்கிறது நடுத்தெரு. அதுக்கு பேரலாக இருக்கிறது கீழத்தெரு.
ஒத்தத்தெருங்கிறது ஒரு பக்கம்தான் வீடு இருக்கும், இன்னொரு பக்கம் வீடு இருக்காது.
அப்படி நடந்து போவோம் வாங்க. இங்கே தான் பெருமாள் கோயில் இருக்குது. காஞ்சி மகாபெரிவா மண்டபம்.
இந்த ஒத்தத்தெருவுக்கு லாஸ்ட்ல பெருமாள் கோவில்.
இந்த ஒத்தத்தெருக்கு பேரலாக இருக்கிறது நடுத்தெரு, அதையும் பார்த்துருவோம். நடுத்தெரு பக்கம் போயின்னு இருக்கோம். லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் நடுத்தெரு. லெஃப்ட் சைடும் நடுத்தெரு அக்ரஹாரம். பாழடைஞ்ச வீடு இருக்குது பாருங்கள், ஓட்டு வீடு. டிப்பிக்கல் கிராமத்து வீடுகள் பாருங்கள். ரைட் சைடும் நடுத்தர அக்ரஹாரம் தான். இங்கே வந்து ரெண்டு பக்கமும் வீடுகள் இருக்குது. உடையாளூரில் தூள்கப்பு, திண்ணை, ஒட்டு திண்ணை, கதவு. இது கன்னட ரேழி. உள்ள ரேழி, ரேழிக்கு அப்புறம் முத்தம் தெரியுது. முத்தத்துக்கு அண்ணாண்ட ரெண்டாங்கட்டு. ரைட் சைடில் கூடம், கூடத்துக்கு அண்ணாண்ட கிச்சன். மாடாப்பறை ரெண்டு தெரியுது பாருங்கள். சரி, நடுத்தரு இந்த பக்கத்து எக்ஸ்டென்ஷன். இப்போ நிறைய வீடு பழடைஞ்சிருக்கு, யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
குட்டியோண்டு வீடு. ஐயோ ஸோ க்யூட் வீடு. 12 அடி 15 அடி கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். வச்சு ஜானகி ராமன்னு போட்டிருக்கு. இந்த வீடும் பூட்டி கிடக்கு. இங்கே பாருங்கள், ஒரு பொந்தே இருக்குது. பாவுள்ளு சித்தி உள்ளு அப்படின்னு சொல்லுவாள். கூடம், 2 பெஞ்சு, ஊஞ்சல், லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாம் ரவிவர்மா ஃபோட்டோஸ், பாண்டுரங்கர், திருப்பந்தாவாரம், கொல்லத்தாவாரம், மித்தம் தூணெல்லாம் பாருங்க. இந்த தூணை பாருங்க. உத்திரம், தாவாரம். கிச்சனுக்குள்ளே போகிறோம்.
கிச்சனில் எவ்வளோ அலமாரி பாருங்க.
இப்போ அந்த காலத்து சேர்ஸ் எல்லாம், டைனிங் டேபிள்,
சூப்பராக இருக்கு.
மாடர்ன் கிச்சனாக இருக்குது.
மாமி வந்து பிஸ்னஸ் பண்ணுறா.
மாமி ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறா. நார்த்தங்காய், மாவடு, ஆவக்காய், இதை தவிர வடாமல் விற்கிறா. மாவடு போட்டு ஸ்டாக் பாருங்க. கிச்சன், நெய் பீரோ, இங்கேயும் நிறைய சுவாமிகள். மேலே ஸ்கைலைட் உள்ள ரூஃப்ஸு, அஸ்பெஸ்டா ஷீட்டும் போட்டிருக்கா.
மேலே
மேலே அதுக்கு மேலே ஓடும் போட்டுட்டா, டபுள் ப்ரொடெக்ஷன். பின்னாடி கொல்லக்கட்டு, 2 படி இறங்கணும். கிணறு, தோக்கிற கல் நிறைய பேருக்கு தெரியாது, பார்த்துக்கோங்க. இது தொட்டி மித்தம்பா, வெந்நீர் தவலை, வெந்நீர் அடுப்பு, விறகு. அந்த தவலையில் தண்ணியை பிடிச்சி இதில் வச்சிடுவான். ஒருத்தர் குளிச்சுட்டு போனான்னா ரொப்பி வச்சிடணும். அப்போ தான் அடுத்த ஆளுக்கு கரெக்டாக அதே குவான்டிட்டி வரும். இல்லாட்டா குவான்டிட்டி கம்மியாகிடும். கல்லோரல், சந்தனம் தேய்க்கிறது, உலக்க பாருங்க. தேங்காய் உரிக்கிறதுக்குன்னு ஒரு இம்ப்ளிமெண்ட்டு. இதில் மட்டையை குத்தி குத்தி பொழந்து பொழந்து தேங்காயை உரிச்சிடுறது. இது ஒரு ரெண்டாங்கட்டு, இது ஒரு முத்தம் இருக்குது, ரெண்டாங்கட்டு முத்தம். மாட்டுக்கொட்டில், மாடு கட்டுவா. வெக்கேல் பார்த்துக்கோங்க. Youngsters, some of you have never seen this. This is dried paddy grass, வெக்கேல், straw. சின்ன ஒரு தோட்டம் வச்சுருக்கா. அதே வீடு கண்டினியூட். இங்கே ஒரு கிணறு இருக்குது. அட்லீஸ்ட் 60 அடி 70 அடியில் கொஞ்சம் தண்ணி தெரியுது. தென்னை மரங்கள், எல்லா விதமான மரங்களும் இருக்குது.
சூப்பர் கண்ணுக்குட்டி. ஆட கண்ணுக்குட்டி தங்கம் உனக்கு வாழ.
விறகெல்லாம் அடுக்கி வச்சுருக்கா. தாவாரம் ரெட் ஆக்சைடு அந்த காலத்துது. கூடம் ரெட் ஆக்சைடு.
திண்ணையை பாருங்க, ஏசி பாருங்க. வாசலில் கோலம், செடுக்கு கோலம், மார்கழி. இது வந்து ரெனோவேட்டட் வீடு, மாடர்னைஸ் பண்ணிட்டா பாருங்கள். சூப்பராக டைல்ஸ் எல்லாம் போட்டு ஒட்டு கட்டடம்.
இந்த வீடை பாருங்கோ, அது வரைக்கும் ஜாயிண்டாக இருக்கும். இந்த இடுக்கு வெய்யா போயிடலாம் அடுத்தாத்துக்கு.
அதுதான் ரெண்டு பேரும் அண்ணா தம்பியாக இருப்பாங்க. இது ஃபேமஸ் கல்யாணராம பாகவதரோட வீடு, வேர்ல்டு ஃபேமஸ். உடையாளூர்னா கல்யாணராம பாகவதர், கல்யாணராம பாகவதர்னா உடையாளூர். ஐகானிக் ஹவுஸ் இது. இது அக்ரஹாரத்தில் இன்னொரு வீடு. சூப்பராக சூப்பர். ஆஹா, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பெயிண்டெல்லாம் அடித்து இந்த வீடு. இது வடக்கு ஒத்த தெருங்கிறாங்க. இது ஒரு அக்ரஹாரம், பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்கு. அது கீழத்தெரு. தூணில் பாருங்கள், I think வால்பேப்பரே ஒட்டிட்டான்னு நினைக்கிறேன். கோலம். காளீஸ்வரம் உடையாளூர்.
வைத்தியநாத சுவாமிகள், காளீஸ்வரம், உடையாளூர்.
ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார் பைரவர்.
என்ன என்ன நடக்கிறது?
இங்கே ஒரு வேத பாடசாலை இருக்குது. வேத பாடசாலை சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்குறான். வேத பாடசாலைக்குள்ளே அக்ரஹாரமான அக்ரஹாரம்.
மார்கழி மாசம் ஒவ்வொரு ஆத்துலயும் கோலத்தை பாருங்கோ.
ஆமை ஓடும் பாதை. மார்கழி மாத கோலத்தை பாருங்க ஒவ்வொருத்தராத்துலேயும். ஆஹா, மாடர்ன் ஹவுஸ் இன் அக்ரஹாரம். ஃபுல்லாக ஒட்டு கட்டடமாக பண்ணிட்டா பாருங்கள், சூப்பராக. இங்கேயும் பாருங்க, ஐயோ பிரில்லியன்ட். தில்லை நிவாஸ், ஸ்ரீநிவாஸ், ஸ்ரீ தில்லை நிவாஸ். சபாஷ், ஜாலியான போட்டி. சின்ன ஸ்டோர் வேறு இருக்குது, பியூட்டிஃபுல்லாக.
என்ன டைல்ஸ் பாருங்கள், பியூட்டிஃபுல் கலர், லவ்லி. இதுக்கு பேர் கீழ் அக்ரஹாரம். அவ்வளோதான், இதோட அக்ரஹாரம் போகிறோம். கேஸ் வேறு இருக்குது பாருங்கள். இதோட முடிஞ்சு போயிடுத்து. I think we'll say good bye to Udayalur with this. Bye bye Udayalur. இங்கேருந்து பழையாறை போகிறோம். சோழர்கள் காலத்தில் மிக மிக முக்கியமான ஒரு கிராமமாக இருந்த Udayalur village part 1 part 2 video எங்களால் முடிஞ்ச மட்டும் டீட்டெயில்டாக போட்டுட்டோம். எங்களோட தீம் சோழா டைனாஸ்டியோட க்ளோரியை எவ்வளோ தூரம் ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணலான்ட்டு. நெக்ஸ்ட் 2 வீடியோஸில் we are going to show a number of temples built by the great Chola kings. Thank you. Bye. Jai Hind.